குருஷேத்திர போரோட 17வது நாள் இறந்து போன karna சொர்க்கத்துக்கு போனான். சொர்க்கத்தோட வாசல்ல யமதர்மராஜா அவனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. karna, உன்னால இன்னைக்கு சொர்க்கமே புண்ணியம் அடைந்தது. உன்னை இங்க வரவேற்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீ சொர்க்கத்துல பசி இல்ல, நோய் இல்ல, வயசாகாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. சொர்க்கத்துல உனக்கு என்ன வேணுமோ நீ செஞ்சிக்கோ, எங்க வேணுமோ போய் சுத்திக்கோன்ட்டு போயிட்டார். கர்ணனும் சொர்க்கத்தை சுத்தி பார்க்கலான்ட்டு அங்க இருக்கிற தொங்கும் தோட்டம், அருவிகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா நடந்து வந்துகிட்டே இருந்தான். கொஞ்ச தூரம் நடந்த உடனே அவனுக்கு பசி பயங்கரமா எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அவனுக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. இப்பதான் யம தர்மராஜா சொர்க்கத்துல யாருக்கும் பசிக்காதுன்னாரு, நமக்கு மட்டும் ஏன் பசிக்குது? அவர்கிட்டே போய் கேட்பன்ட்டு யமனை பார்த்து, யம தர்மராஜா எனக்கு பயங்கரமா பசிக்குது, நீங்க சொர்க்கத்துல யாருக்கும் பசிக்காதுன்னு சொன்னீங்க, எனக்கு மட்டும் ஏன் பசிக்குதுன்னா. யமனுக்கு குழப்பம் ஆயிடுச்சு. என்னடா இது, இது வரைக்கும் வந்த யாருமே ஒரு பசியோட இருந்ததே கிடையாது, உனக்கு மட்டும் ஏன் பசிக்குது? சரி, இதுக்கான காரணத்தை சித்திரகுப்தங்கிட்ட கேட்பன்ட்டு, சித்திரகுப்தா, கர்ணனுக்கு மட்டும் ஏன் பசிக்கிறது, இது வினோதமாக இருக்கிறது, இது ஏன்றத நீ பார்த்து சொல்லுன்னார். சித்திரகுப்தனும் கர்ணனோட பூர்வ புண்ணிய பலன், அவர் செஞ்ச தானங்கள் எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு, karna நீ பூலோகத்துல அன்னதானமே செஞ்சது இல்லையான்னார். கர்ணனும், ஆமா, நான் பூலோகத்துல எல்லா தானமும் செஞ்சிருக்கிறேன், அன்னதானம் மட்டும் செஞ்சது கிடையாது. ஏன்னா நான் ராஜாவாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட தானம் செய்யறதுக்கு செல்வம் கிடையாது. ராஜா ஆன பிறகு என்னோட அங்க தேசத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் தேவையான செல்வங்களை கொடுத்ததால அவங்க இது வரைக்கும் பசியோட இருந்ததே கிடையாது. அதனால அன்னதானம் செய்வதற்கான எந்த தேவையுமே என்னோட நாட்டுல இருந்தது கிடையாது. சித்திரகுப்தன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, சரி karna, உன்னுடைய வலது கை ஆள் காட்டி விரலை எடுத்து உன்னோட வாயில வச்சு கொஞ்ச நேரம் கடிச்சு பாருன்னா. கர்ணனும் அதே மாதிரியே செஞ்சான். ஆ, பசி அடங்கி விட்டதேன்னா. யமன் சித்திரகுப்தன் கிட்ட ஏன் இது மாதிரி ஆச்சுன்னு கேட்டாரு. சித்திரகுப்தன், துரியோதன ஒரு முறை அன்னதானம் தயார் பண்ணி இருந்தான். அந்த நேரத்துல karnan கிட்ட ஒரு வயதான பெரியவர் அன்னதான கூடத்துக்கு எப்படி போவதுன்னு கேட்டாரு. அப்போ karna அவரோட வலது கையோட ஆள்காட்டி விரலை நீட்டி இந்த பக்கமா போகணும்னு காமிச்சாரு. அதனால அந்த வலது கை ஆள்காட்டி விரல் அன்னதானம் பண்ணதுக்கான புண்ணியத்தை பெற்றிருக்குது. அந்த காரணத்தால கர்ணனுக்கு எப்போல்லாம் பசிக்குதோ அப்போ அவரோட வலது கையோட ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில கடிச்சுக்கிட்டாருன்னா அவருக்கு பசி அடங்கிடும்னா. இதை கேட்டுக்கிட்டே இருந்த karnan, ரொம்ப நன்றி, நான் இதுக்கு மேல இதே மாதிரியே பண்றேன்னா. நீங்க எவ்வளவுதான் பூமியில தானம் பண்ணியிருந்தாலும் அன்னதானத்துக்கு நிகரா வராது. அதனால தயவு செஞ்சு அன்னதானம் பண்ணுங்க, சொர்க்கத்துல பசி இல்லாம இருங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.